பொய். ஊர் ஊருக்கு ஒரு செங்கலை தூக்கி காட்டுறது. ஊர் ஊருக்கு இது தெரியும், என்னன்னு தெரியுதா? ஊர் ஊருக்கு இது என்னன்னு தெரியுதா? இது என்னன்னு தெரியும்? என்னன்னு? இதான் எய்ம்ஸ் செங்கலா. சரி, எய்ம்ஸ் செங்கலை வாகன பரப்புரையில பெருமையில கேட்ட காட்டுகிற மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மோடியை பார்க்க போனல, மோடியை பார்க்க அப்ப அப்ப ஏன் நீ இந்த செங்கலை காட்டல? அந்த செங்கலை இப்ப நான் தூக்கி வந்திருக்கிறேன். இந்த செங்கல் தான், இந்த செங்கல் தான் ஊர் ஊரா உதயநிதி ஸ்டாலின் காட்டுற செங்கல். இது அந்த செங்கல் கிடையாது. இது ராமநாதபுரத்தை திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். இந்த செங்கலை வச்சுதான் எங்களுடைய வேட்பாளர் சந்திரபிரபா அவர்கள் ராமநாதபுரம் திமுகவுக்கு சமாதியை கட்ட போகிறார். ராமநாதபுரத்தை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுமைக்கும் திமுகவுக்கு என்றைக்கு சமாதி கட்டுகிறோமோ அன்றைக்குத்தான் தமிழனுக்கு விடிவு. சமாதினா திமுகங்கிற கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து காணாமலாக்கி கட்டுகிற சமாதி. அவங்க மாதிரி மெரினா பீச்சில் கட்டுற சமாதி கிடையாது. அந்த சமாதி அந்த சமாதியும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா இருக்காது. நீங்க பாருங்க, இந்த மண்ணின் விடுதலைக்காக எட்டு ஆண்டுகள் பதுங்கி இருந்து திப்பு சுல்தானுடைய படையை பெற்று பீரங்கி படை, வாள் பயிற்சி, வேல் பயிற்சி எல்லாம் எடுத்து வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடித்த எங்களுடைய அப்பத்தா வேலுநாச்சியாருக்கு இல்லாத சமாதி கருணாநிதிக்கு என்ன மயித்துக்கிறா? கருணாநிதி சமாதி எதுக்கு சமாதி? எங்களுடைய பாட்டன் மருதுபாண்டிக்கு இல்லாத சமாதி, எங்கள் சுந்தர லிங்கராஜுக்கு இல்லாத சமாதி, எங்களுடைய வெண்ணிக்காலாடிக்கு இல்லாத சமாதி, எங்களுடைய அழகுமுத்து கோனுக்கு இல்லாத சமாதி எதுக்கு கருணாநிதிக்கு? கருணாநிதி நான் வெள்ளக்காரனை செஞ்சு அடிச்சாரா? நான் தெரியாம எவ்வளவு பேர் இளைஞர்கள் கூடியிருக்கீங்கல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். திமுகவுல உள்ள சாயல்குடியில திமுகவுல மானம் உள்ளவன், ரோசம் உள்ளவன் எவனா திமுக மான ரோசம் உள்ளவன் இருக்க மாட்டான். அப்படி இருந்தாம்னா அப்படி இருந்தாம்னா கரவேட்டி கட்டிய திமுக காரன் எவனாவது மான ரோசம் இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளைக்காரனை எதிர்த்து மதுரையில போராட்டம் நடத்தியதற்காக முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்படுறாரு. ஒன்பது வருஷம் ஜெயிலு. எதை எதிர்த்து? வெள்ளைக்காரனை எதிர்த்து முத்துராமலிங்க தேவர் ஒன்பது வருஷம் ஜெயிலு. அதே வெள்ளைக்காரனை எதிர்த்து பேசியதற்காக காமராஜர் ஏழு வருஷம் ஜெயிலு. அதே வெள்ளைக்காரனை எதிர்த்து பேசியதற்காக இன்னும் வாழும் நல்ல வாழும் காமராஜர் ஐயா நல்ல கண்ணு ஏழு வருஷம் ஜெயிலு. நம்முடைய ஜீவானந்தம் ஜெயில இருந்திருக்காரு, நம்முடைய மபொசி ஜெயில இருந்திருக்காரு. நான் கேட்கிறேன், வ உ சிதம்பரனார் ஆறு வருஷம் ஜெயிலு. அதே வயசுதான் காமராஜர், மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர், நல்ல கண்ணு, இவங்கெல்லாம் ஒரு பத்து வயசு முன்ன பின்ன அவ்வளவுதான். கருணாநிதிக்கு அப்ப இருபத்தஞ்சு வயசு. முத்துராமலிங்க தேவர் ஜெயிலுக்கு போகும்போது, காமராஜர் ஜெயிலுக்கு போகும்போது கருணாநிதிக்கு இருபத்தஞ்சு வயசு. அந்த இருபத்தஞ்சு வயசுல வெள்ளக்காரனை ஏற்று போராடாம கருணாநிதி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? இந்த கேள்விக்கு மட்டும் மானமுள்ள திமுக காரன் எவனா இருந்தா பதில் சொல்லு. என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு?
என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு? நான் சொல்லிடுவேன், ரொம்ப அசிங்கமா போயிரும். நான் சொல்லிடுவேன், ரொம்ப அசிங்கமா போயிரும். வான்கோழி அப்படின்னு சொல்லி கேவலமான இரவு நேர கதைகளை எழுதி கொண்டிருந்தவர் தான் கருணாநிதி. அந்த கருணாநிதிக்கு கொடி பிடிக்கிற நீயே வெக்கப்படாத போது நாங்க ஏன்டா வெக்கப்படணும்?